இந்த உலகத்துல அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப உன்னதமானது, அற்புதமானது, அழகானது. நம்ம ஒருத்தர் மேல ரொம்ப கண்மூடித்தனமான நம்பிக்கையும் அளவற்ற அன்பையும் செலுத்திட்டு இருப்போம். ஆனா ஏனோ ஒரு சில இடங்கள்ல நம்ம இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் உண்மையானதா, இல்ல அவங்க நமக்கு ஜென்யூனா இருக்காங்களா அப்படின்ற சந்தேகம் ஏற்படலாம். சில நேரங்கள்ல அது சந்தேகமா மட்டுமே முடிஞ்சிரும். ஒரு சில நேரங்கள்ல நம்மளுடைய இன்ட்யூஷன் இல்ல நீ தவறான ஒரு இடத்துல இருக்க அப்படின்றத நமக்கு தெரிவிக்கும். நீங்க அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக இந்த காணொலியில ஒரு 16 அறிகுறிகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். இன்கேஸ் நீங்க ஃபேக் ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் உங்களுக்கு கசப்பானதாகத்தான் இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல கசப்பான விஷயங்கள் நம்ம உடலுக்கு எப்படி நன்மை தருதோ அதை மாதிரி இந்த காணொளி பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க இதை எப்படி மாற்றுறது அப்படின்றதுக்கோ இல்லை இதுல இருந்து வெளி வரலாமான்னு நீங்க முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கோ கண்டிப்பா இந்த காணொளி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ இந்த நெகட்டிவான ஒரு விஷயம் நடக்குதே, இன்கேஸ் நான் ஃபேக் ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கேன், அது என்ன பண்றது அப்படின்னா 2 ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று, உங்க லைஃப்பை பார்த்துட்டு இதுல இருந்து நீங்க வெளியே வர்றது. அல்ல அப்படின்னா நீங்க ஏதோ ஒரு கண்டிஷனால இந்த ரிலேஷன்ஷிப்ல நான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா you can manifest. But அதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்டும் ஒரு ப்ராப்பரான வேலை நீங்க ஈர்ப்பு விதியை பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்ப இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்ல அன்பையும் அற்புதத்தையும் மாற்ற முடியும். அதற்கு ஹோப்பனப்பனோ, ஈர்ப்பு விதி பயிற்சிகள், ஏஞ்சல் ப்ரேயர்ஸ் எல்லாமே நீங்க பண்ணலாம். இன்கேஸ் உங்களுக்கு அதெல்லாம் பண்ண தெரியல, ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ரிலேஷன்ஷிப் manifestation உக்கு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் like money manifestation, pregnancy manifest பண்ணுறது, ஜாப், மணி, ரேக்கி, டேரோ ரீடிங்னா நிறைய சர்வீஸ் நம்மளுடைய சேனல் சார்பாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு அந்த மாதிரி சர்வீஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்தணும், உங்கள் கனவு வாழ்க்கையை அடையணும், நம்ம எல்லாமே நம்ம லைஃப்பில் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்போம். நம்ம லைஃப்பை ரொம்ப ஈஸியாக நம்ம ட்ரீம் லைஃப்பை அட்டைன் பண்ணுறதுக்காக சில டூல்ஸ் இருக்குது. ஈர்ப்பு விதி, law of assumption, law of attraction, ஏஞ்சல்ஸோட support நம்ம எடுத்துக்கலாம். என்ன ரிலீஜியனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஹோ ஒப்பனோ போனோ மாதிரியான ஹீலிங் டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும், இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை இந்த மாதிரியான நிறைய அற்புதமான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டூல்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தணும், இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை இப்போவே கிளிக் பண்ணி magnetic Souls ஃபேமிலியில் நீங்களும் மெம்பர் ஆகிருங்க. உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கான நிறைய விஷயங்களை இங்கிருந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்க முடியும்.
Thank you so much for subscribing. ரொம்ப முக்கியமானது, ஒரு அக்கறையே இல்லாமல், ஒரு கேரிங்கே இல்லாமல் நம்ம மேலே இருக்கிறது. நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்கு, நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கு, அந்த மாதிரி நம்மளை பற்றி எந்த ஒரு அக்கறையுமே காட்டாம அவங்கள பத்தியே திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்கேஸ் நீங்க உடம்பு சரியில்லாம இருப்பீங்க, நீ சரியாகிட்டியா, நீ சாப்பிட்டியா, இப்போ நீ எப்படி இருக்க, இன்கேஸ் நீங்க ஏதாவது ஒரு கடினமான சூழ்நிலையை கோத்ரூ பண்ணிட்டு இருக்கலாம், உங்க ஃபேமிலிலேயோ ஆர் வந்து உங்களுடைய ஆஃபீஸ்லயோ ப்ராஜெக்ட்ஸ்லயோ, அதெல்லாம் நீ என்ன பண்ணிருக்க, அதுல இருந்து வெளி வந்துட்டியா, எப்படி இருக்க அப்படின்ற அந்த ஒரு கேரிங்கு எப்பவுமே இருக்காது. ஸோ இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சில நேரங்கள்ல அவங்களுடைய வேலை நிமித்தமா கூட அப்படி இருப்பாங்க. நீங்க இவ்வளோ டேஸ், இவ்வளோ மந்த், இவ்வளோ இயர்ஸ் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா உங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும், இவங்க எப்பவுமே இப்படித்தான் இருக்காங்களா, இல்ல இப்போ வேலை நிமித்தமாக, இல்ல அவங்களுடைய சூழல் நிமித்தமாக இப்போ அப்படி இருக்காங்களா அப்படின்றத கண்டிப்பா உங்களால புரிஞ்சுக்க முடியும். இன்கேஸ் எப்பவுமே இப்படித்தான் இருக்காங்க, ஒரு கேரிங்கே உங்ககிட்ட இல்லையா அப்படின்றத நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஒரு சிலரோட நேச்சர் கூட அப்படி இருக்கும், லைக் ஒரு இன்ட்ரோவெர்ட்டா இருப்பாங்க, அவங்களால கேட்க முடியாது. ஸோ இதுல மிச்ச அறிகுறிகள்லாம் இருக்கா அப்படின்றத நீங்க செக் பண்ணி. அறிகுறி 2, ஃபியூச்சரை பத்தி ஒரு பாசிட்டிவாவே அவங்க இருக்க மாட்டாங்க, உங்ககிட்ட டிஸ்கஸும் பண்ண மாட்டாங்க. நம்ம ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது, இன்கேஸ் நீங்க லவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, நம்ம ஃபியூச்சர்ல நம்ம இந்த மாதிரி வீடு கட்டணும், நம்மளுடைய குழந்தைகளை இந்த மாதிரி வளர்க்கணும், நம்ம இந்த மாதிரி டிராவல் பண்ணணும், நம்ம ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், நம்மளுடைய பேரண்ட்ஸை நம்ம நல்லா பார்த்துக்கணும், இந்த மாதிரி நிறைய ட்ரீம்ஸ் வந்து நம்ம ஆசையா வந்து ஷேர் பண்ணுவோம். ஆனா அந்த ஆப்போசிட் சைடு இருந்து அப்படி எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே ரொம்ப ஊண்டி கொடுக்க மாட்டாங்க. அப்படியே பேசினாலும் நெகட்டிவா பேசுறது, நம்ம எப்படி இருக்க போறோம், நமக்கு வந்து மேரேஜ் உங்க வீட்டுல அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, இல்லை எங்க அம்மா அக்செப்ட் பண்ணிப்பாங்களானே தெரியலன்னா, இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பயம். நீங்க லவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பேரண்ட்ஸை பத்தின ஒரு பயம் நமக்குள்ள இருக்கும். ஆனா எப்பவுமே அந்த மாதிரி நெகட்டிவா பேசுறாங்க. நீங்களே வந்து உங்களுடைய எதிர்காலத்தை பத்தி நேர்மறையா பேசும் பொழுது, உங்களுடைய கனவுகளை வந்து நீங்க வெளிக்கொணரும் போது அவங்க ரொம்பவே நெகட்டிவா எப்பவுமே அதுல ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா இது ஒரு இம்பார்ட்டன்ட் சைன், நீங்க ஒரு ஃபேக் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னு. மூன்றாவது அறிகுறி, அவங்க எப்பவுமே தன்னை பாதுகாத்துக்கிறதுல அந்த சேஃப்டியில வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிட்டே இருப்பாங்க. லைக் அவங்களோட மொபைல் பாஸ்வேர்டு என்னன்னு தெரியாது, இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்டு என்னன்னு தெரியாது, என்னென்ன அக்கௌண்ட்ஸ் பப்ளிக் யூஸ் பண்றாங்கன்னு தெரியாது. பப்ளிக்காக அவங்கள மீட் பண்றதுக்கு வந்து அவங்க ரொம்ப சங்கடப்படுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டாங்க. நிறைய பேர் லவ் பண்றாங்க அப்படின்றத நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணுவோம். ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையோ கசின்ஸ் கிட்டயோ யார்கிட்டயுமே அதை பத்தி டிஸ்கஸே பண்ணியிருக்க மாட்டாங்க. எப்படி ஒரு சிங்கிளான லைஃப், ஒரு சிங்கிளான பர்சன் இருந்தா ஜாலியா ஹாப்பியா இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு லைஃப் வந்து லீட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க அந்த பர்சனோட லைஃப்ல இருக்கீங்க அப்படின்றத எங்கேயுமே அவங்க வந்து வெளிக்கொணரவே மாட்டாங்க. ரொம்ப கான்சியஸா அதுல இருப்பாங்க.
அண்ட் அவங்கள பத்தின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வராது. நிறைய சீக்ரெட் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துக்கணும், எங்கேயாவது போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களோட சேஃப்டிலே ரொம்ப கான்சியஸாக இருப்பாங்க அவங்க. ஃபோர்த் அறிகுறி, ஒரு ஐ கான்டாக்ட் சரியா இல்லாமல் இருக்கிறது. நம்மளுடைய கண்களை வச்சு நம்மளால நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். கண்கள் வந்து காதல்ல வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம். ஸோ உங்களுடைய பார்ட்னர் உங்களுடைய கண்களை எப்பவுமே பார்த்தே பேச மாட்டாங்க. அப்படி பேசினாலும் அவங்களுடைய கண்கள் இடது பக்கமாகவே இருக்குது அப்படின்னா அவங்க நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்ல ஃபேக்கா இருக்காங்க அப்படின்றது அர்த்தம். அறிகுறி 5, பல ஆண்கள் பல பெண்கள் கிட்ட அவங்க வந்து தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கிறது, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அதே இம்பார்ட்டன்ஸை அந்த ஆண்கள் அந்த பெண்களுக்கும் கொடுக்கறது. ஸோ இப்போ நிறைய இடங்கள்ல நமக்கு சின்ன வயசுல இருந்தே நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதை நம்ம இங்க தப்பா புரிஞ்சுக்க கூடாது. எப்பவுமே எல்லாரையும் மாதிரி அவங்கள ட்ரீட் பண்றாங்க. இப்போ நீங்க ஒரு கேர்ள், மற்ற உங்க பாய் ஃப்ரெண்ட் வந்து மற்ற கேர்ள்ஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ, மற்ற கேர்ள்ஸ் கிட்ட எப்படி பேசுறாங்களோ அந்த மாதிரி நம்ம ட்ரீட் பண்றது வந்து ஒரு fake relationship அறிகுறியா நம்ம எடுத்துக்கலாம். ஆறாவது அறிகுறி, எப்பவுமே நம்மள ஒரு கில்ட்டியாவே ஃபீல் பண்ண வைப்பாங்க. எந்த ஒரு சண்டை வந்தாலும் நீ தான் தப்பு பண்ண, நீ தான் இந்த ப்ராப்ளம்க்கு காரணம், உன்னாலதான் இவ்வளோ பெரிய பிரச்சனையில நான் மாட்டிட்டு இருக்கேன், இல்லை நம்ம ரிலேஷன்ஷிப்ல இவ்வளோ பெரிய கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கிறதுக்கு நீ எடுத்த அந்த முடிவு, நீ அன்னைக்கு பேசினது, நீ அன்னைக்கு நடந்துகிட்டது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நீங்க ஒரு பெரிய குற்றவாளி, உங்களுக்கு பெரிய தண்டனை அளிக்கணும் அப்படின்ற மாதிரி எப்பவுமே உங்களையே குற்றம் சாட்டிக்கிட்டே இருப்பாங்க. அறிகுறி 7, மட்டப்படுத்துறது. இந்த மட்டப்படுத்துதல் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நீ திறமையா இல்ல, உன்னால இதை பண்ண முடியாது, உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ அழகா இல்ல, நீ ஏன் இப்படி உடம்போட இருக்க, உன் ஹேர் ஏன் இப்படி இருக்கு, உன் கலர் ஏன் இப்படி இருக்கு, உன் ஸ்கின் ஏன் இப்படி இருக்கு, நீ ஏன் இப்படி பேசுற, உன்னோட பிஹேவியர் ஏன் இப்படி இருக்கு, நீ சாப்பிடும் போது ஏன் இப்படி பிஹேவ் பண்ற, உனக்கு இந்த மாதிரி கூட பப்ளிக்ல பிஹேவ் பண்ணணும்னு தெரியாதா, ஏன் அத்தை பொண்ணு அப்படி இருப்பா, ஏன் அத்தை பையன் அப்படி இருப்பான், என் ஃப்ரெண்ட்ஸோட லவ்வர் அப்படி இருப்பான்னு ஒரு கம்பேரிசனோட மட்டப்படுத்துறது, இல்லை நார்மலா மட்டப்படுத்துறது, இல்லை மற்றவங்களை வச்சுட்டு அவங்களே புகழ்ந்து பேசுறது. இப்போ நீங்க ஒரு கேர்ளா இருக்கீங்கன்னா உங்ககிட்ட அவங்களோட அத்தை பொண்ணு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட ex பத்தி புகழ்ந்து பேசுறது, நம்மளை மட்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த விஷயம் இருந்தா நீங்க ஒரு சில நேரங்கள்ல நீங்க ட்ரூ ரிலேஷன்ஷிப்ல இருப்பீங்க, இது அவங்களோட நேச்சரா கூட இருக்கும். பட் நீங்க ஸ்டார்டிங்லேயே இதுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த இடத்த நீங்க கட் பண்ணியே ஆகணும். ஏன்னா இது உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை, உங்க மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை டோட்டலா பிரேக் பண்ணிடும், டோட்டலா பிரேக் பண்ணிடும். இன்கேஸ் நீங்க உண்மையாவே உங்களுக்கு ஒரு விஷயம் செய்யவே தெரியல, உங்களுக்கு உண்மையாவே வந்து ஒரு பப்ளிக்கா ஒரு ஸ்பீச் கொடுக்க தெரியலனா கூட உங்களுடைய பார்ட்னர் உங்களை மோட்டிவேட் பண்ணணும். ஆனா அதை விட்டுட்டு அவங்க நம்மளை பத்தி நெகட்டிவா பேச பேச, அதுவும் நம்ம கூட இருக்க நம்மளுடைய பார்ட்னர் சொல்ல சொல்ல, நான் அழகு இல்லை, நான் குண்டா இருக்கேன், நான் ரொம்ப ஒல்லியா இருக்கேன், நான் ரொம்ப கருப்பா இருக்கேன், என் ஸ்கின்ல பிம்பிள்ஸ் இருக்கு, என்னால பேச முடியாது, என்னால தனியா போக முடியாதுன்ற அந்த நம்பிக்கைகளை நம்ம சப்கான்சியஸ்ல நம்ம எறியாமவே ஸ்டோர் பண்ணி ஒரு கட்டத்துல நம்மளால இது முடியாது, வெளியே போறதுக்குனாலே ஒரு பயம், நான் ரொம்ப அழகா இல்லைன்னு ஒரு குற்ற உணர்ச்சி, நம்மளை பற்றியே தாழ்வா எண்ணிக்கிறது, உங்களோட ஸ்கில்லவே நீங்க அழிச்சுப்பீங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு அறிகுறி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்க ஸ்டாப் பண்ணிடுங்க. பாசிட்டிவான உங்களை பற்றிய அஃபர்மேஷன்ஸை நீங்க கேட்டுக்கிட்டே வாங்க. எட்டாவது அறிகுறி ஈகோ இருக்கிறது. ஈகோ ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான விஷயம். அது இருக்க வேண்டிய அளவுல இருந்தா நல்லது. ஸோ ரொம்ப உங்ககிட்ட ஈகோ பாக்குறாங்க, லைக் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கீங்க, ஒவ்வொரு டைமுமே அவங்க வந்து நீ என்னை அசிங்கப்படுத்துற, நீ வந்து என்னை பத்தி நீ அங்க சொல்லிட்ட இங்க சொல்லிட்ட, நீ இப்படி பேசிட்ட, இந்த மாதிரி நீ என்னை அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லி சண்டை போடுறது, ஈகோஸ்டிக்கா நடந்துக்கிறது, இதெல்லாமே வந்து சில அறிகுறிகளா இருக்கும். அறிகுறி 9, ஒரு டிராமா வந்து மேக் பண்றது. திடீர்னு காணாம போவாங்க, திடீர்னு வருவாங்க, திடீர்னு பிஸியா இருக்க மாதிரி காமிச்சுப்பாங்க, திடீர்னு அன்பா இருக்க மாதிரி நடந்துப்பாங்க, திடீர்னு கோவமா இருப்பாங்க. அவங்க மேலேயே அவங்க நம்ம இறக்கப்படுற மாதிரி ஒரு சில நேரங்கள்ல நம்ம கிட்ட நாடகங்கள் வந்து நிகழ்த்துவாங்க. திடீர்னு எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, என்னால இதை பண்ணாம இருக்க முடியல, திடீர்னு என் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி கூப்பிட்டனால நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம போயிட்டேன், திடீர்னு தான் இதை நடந்துச்சு, திடீர்னு என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணல, உங்ககிட்ட பேசல, ஃப்ரெண்ட்ஸ் ஃபோர்ஸ் பண்ணனால நான் இதை பண்ணிட்டேன். இந்த மாதிரி அவங்க ரொம்ப நல்லவங்கன்ற மாதிரியும் தற்செயலா இந்த உலகமும் இந்த சூழ்நிலைகளை மட்டும்தான் அவங்க அந்த மாதிரி முடிவெடுத்ததற்கோ காரணம் அப்படின்ற மாதிரி அவங்க மேல ஒரு சாஃப்ட் கார்னர் உங்ககிட்ட கிரியேட் பண்ணுவாங்க. மேரேஜே ஃபிக்ஸ் ஆயிருக்கும், என்கேஜ்மெண்ட்டே நடந்திருக்கும். ஆனா நீங்க என்ன நினைப்பீங்க, ஐயோ ஏன் பார்ட்னர் நல்லவங்க, அவங்க வீட்டுல அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. பட் இது ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் சைன், நீங்க ஒரு ஃபேக்கான ஒரு பர்சன் கூட வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம் அப்படின்றதுக்கு. அறிகுறி 10, அவங்களுடைய தேவைக்காக மட்டும் பேசுறது. அது ஃபிசிக்கலாவோ இல்லை மணி, ஒரு டிமாண்ட் வைக்கிறது, கார், பைக், ஷாப்பிங் போகணும், எனக்கு இந்த திங் வேணும், ஒரு சம்டைம்ஸ் வந்து எப்படி சொல்றதுன்னா, இந்த ப்ராஜெக்ட் வந்து நீ முடிச்சுக்கிற, இல்லை இந்த அசைன்மெண்ட்டை நீ எனக்காக எழுதி தரியா, என்னை ஷாப்பிங் கூட்டிட்டு போறியா, எனக்கு இங்கே ட்ராவல் பண்ணணும்னு இருக்கு, நீ என் கூட வர்றியா, எனக்கு இங்கே போக பயமா இருக்கு, நீ என்னை வந்து ட்ராப் பண்றியா, இல்லை எனக்கு இதை சாப்பிடணும் போல இருக்கு, இது குக்கிங் பண்ணி தரியா, எனக்காக வாங்கி தரியா, இந்த மாதிரி இது எல்லாமே நார்மலாக ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடியது. எங்கேயோ நம்ம போகணும் அப்படின்னு நினைச்சோம், இப்போ ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைச்சோம்னா நம்ம பார்ட்னர் கூட போகணும்னு நினைப்போம். அதை நம்ம தவறுதலாக இங்கே புரிஞ்சுக்க கூடாது. பணத்துக்காகவோ இல்லை ஒரு ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்காகவோ இல்லை வந்து ஏதோ ஒரு திங்ஸ்க்காகவோ ஒரு தேவைக்காகவே உங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கணும். அறிகுறி 11, நம்மளை வந்து அப்யூஸ் பண்றது, பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றது, அடிக்கிறது, கத்துறது, எந்த ப்ராப்ளம் வந்தாலும் கத்தி பேசுறது, நீ தான் தப்பு, நீ இப்படி பண்ணிட்ட, யாரையுமே அடிக்கிறதுக்கு இங்க உரிமை யாருக்குமே கொடுக்கப்படாது. இதெல்லாம் நீங்க ஸ்டார்டிங்லேயே நீங்க வந்து ஸ்டாப் பண்ணி, அதே மாதிரி உங்களை கெட்ட வார்த்தைகள்ல தகாத வார்த்தைகள்ல ஒருத்தவங்க உங்களை பேசும் பொழுது நீங்க அதை கேட்டுக்கிறணும், நீங்க வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்ற அவசியமே கிடையாது. ஸ்டார்டிங்லேயே இதை நீங்க ஸ்டாப் பண்ணிடணும். இப்படி பேசாத, எனக்கு அந்த மரியாதையை நீ கொடுக்கணும், நான் வந்து இப்படி பேசுறதுக்காக ஏதோ ஒரு ஜடம் கிடையாது, எனக்குன்னு ஒரு உணர்வு இருக்கு அப்படின்றத நீங்க கண்டிப்பா புரிய வச்சே ஆகணும். அது எந்த ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் பரவாயில்ல. 12வது அறிகுறி, ஒரு நன்றி உணர்வே இல்லாம இருக்கிறது. கிராட்டிடியூட் அப்படின்றது வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். நீங்க ஈர்ப்பு விதி பயிற்சிகள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரியும் இது எவ்வளோ அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில நடத்தும். இந்த கிராட்டிடியூடை வச்சு மட்டுமே நம்ம வாழ்க்கையை நம்ம நினைச்ச மாதிரி நம்மளால அமைச்சுக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒருத்தவங்களை நேசிக்கிறோம் அப்படின்னா நம்ம எல்லாமே அவங்களுக்கு பண்ணுவோம், அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவோம், அவங்களுக்காக சமைப்போம், அவங்களுக்காக அன்பை செலுத்துவோம், அவங்களுக்காக நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிருப்போம். அது எதுவுமே அவங்க மைண்ட்ல இருக்காது. எதுவுமே நீங்க அவங்களுக்காக பண்ணாத மாதிரி ஒரு நன்றி உணர்ச்சியே இல்லாம எப்பவுமே அந்த விஷயங்களை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. எப்பவுமே வாழ்க்கையில ஒரு சில நேரங்கள்ல நம்ம எல்லா விஷயத்தையும் மறந்துடுவோம் தான். ஆனா எல்லா நேரமுமே மறந்துட்டு இருக்க கூடாதுல்ல. எல்லா நேரமுமே நீங்க அவங்களுக்காக எதுவுமே பண்ணலன்ற மாதிரி அவங்க யோசிக்க கூடாது. அறிகுறி 13, எப்பவுமே ஒரு இடைவெளி விட்டே உங்ககிட்ட பேசிட்டே இருப்பாங்க. ஒரு க்ளோஸா வந்து அந்த ரிலேஷன்ஷிப்ல வரமாட்டாங்க. சரி, நம்ம ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படின்னாலே நம்ம அவங்க கிட்ட நிறைய ஷேர் பண்ணுவோம், அவங்க கிட்ட நம்ம அன்பு, நம்மளுடைய சந்தோஷம் எல்லாமே. ஆனா அவங்க கிட்ட நம்ம பேசும் பொழுது நம்ம ஒண்ணு அதை கவனிக்க மாட்டாங்க, இல்ல அந்த க்ளோஸா வந்து அந்த பாண்டிங் வந்து அதுக்குள்ள இருக்காது. அது உங்களாலே ஃபீல் பண்ண முடியும். அறிகுறி 14, உங்க கூட இருக்கும் பொழுது அவங்க ரொம்ப ஹாப்பியாலாம் இருக்க மாட்டாங்க எப்பவுமே. சரி, நம்ம பிடிச்ச பர்சன் கூட இருந்தா நம்ம எவ்வளோ ஹாப்பியா இருப்போம். அதுக்காக எப்பவுமே இல்லை, ஒரு 10 டேஸ் மீட் பண்றீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 8 டேஸ் ஆகுது நம்ம ஹாப்பியா இருப்போம் அவங்க கூட. அந்த 9 டேஸ்மே அவங்க ஹாப்பியா இல்லை உங்களை மீட் பண்ணும்போது, உங்க கூட பேசும்போது அப்படின்னா இது ஒரு இம்பார்ட்டன்ஸ். அறிகுறி 15, உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம இருக்கிறது அண்ட் ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருக்கிறது. நிறைய கால்ஸ் பண்ணியிருப்போம், நிறைய மெசேஜ் பண்ணியிருப்போம், ஓகேன்னு ஒரே ஒரு ரிப்ளை, அப்படின்னு ஒரே ஒரு ரிப்ளை, எஸ் அப்படின்னு ஒரே ஒரு ரிப்ளை. இது ஒரு சிலரோட நேச்சரா இருக்கலாம், அதை நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். எப்பவுமே நீங்க ஏதோ ஒரு விஷயம் சொல்றீங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு இலக்கு இருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரீம் இருக்கு அப்படின்னா எந்த ரெஸ்பான்ஸும் வராது. நீங்க ஏதோ ஃபீல் பண்ணி பேசுறீங்க, எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இன்னைக்கு நான் அந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணேன், ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு, ஓகே எனக்கு ஹாப்பி அவ்வளோதான், அந்த மாதிரி நீ என்ன பண்ண, என்ன பிளான் வச்சிருக்க, அந்த மாதிரி அதை கூர்ந்து கவனிச்சு அந்த மாதிரி அக்கறையெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நமக்கு ரெஸ்பெக்டும் பண்ண மாட்டாங்க. நமக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட அப்படியா உடம்பு சரியில்லை, ஓகே டேப்லெட் போடு, அந்த மாதிரி தான். அந்த மாதிரி கண்டுக்காம ரெஸ்பான்ஸே பண்ணாம இருந்துப்பாங்க. அறிகுறி 16, எப்பவுமே இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்க தான் இழுத்துட்டே போயிட்டு இருப்பீங்க. நம்மளே எப்பவுமே நம்மளே மீட் பண்றதுக்கு, கால் பண்றதுக்கு, மெசேஜ் பண்றதுக்கு எப்பவுமே நம்மளே இனிஷியேட் எடுக்கிறது. அந்த சைடு இருந்தா தேவைன்னா மட்டும் கால் வரும், தேவைன்னா மட்டும் பார்க்க வரும், தேவைன்னா மட்டும் பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்பவுமே நீங்க தான் இழுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு பெரிய சண்டை நடக்குது, நீங்க தான் போய் பேசுறீங்க, எப்பவுமே நீங்க தான் போய் பேசுறீங்க. சரி, ஒரு சிலரோட நேச்சர் அப்படி இருக்கலாம். ஏன்னா அவங்க வீட்டுல வளர்ந்த விதம், அவங்க வீட்டுல அந்த மாதிரி வளர்த்துருப்பாங்க, அவங்க பார்த்து வளர்ந்த சூழல் அப்படி இருக்கும், அவங்களோட நேச்சர் அப்படி இருக்கா, இல்ல நம்ம கிட்ட அப்படி பிஹேவ் பண்றாங்களான்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ எப்பவுமே நீங்க தான் ஒரு ஆக்ஷன் டேக்கரா இருக்கீங்க, பாக்குறது பேசுறது எல்லாத்துலயும் அப்படின்னும் பொழுது இது ஒரு இம்பார்ட்டன்டான அறிகுறி, நம்ம ஒரு ஃபேக் ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம் அப்படின்றது. இன்கேஸ் இந்த 16 அறிகுறிகள்ல நிறைய அறிகுறிகள் இப்ப இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ல நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இது கஷ்டமான விஷயம் தான். இதுல இருந்து கண்டிப்பா நீங்க வெளியே வந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கண்டிப்பா பார்த்துக்கிட்டு தான் ஆகணும். இது நம்மளால ஏத்துக்க முடியாது, நமக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இதுல இருந்து நம்மளால ஈஸியா வெளியே வர முடியும். லைக் நீங்க ஜேர்னலிங் பண்றது, கிராட்டிடியூட் பண்றது, செல்ஃப் கேர் பண்றது, செல்ஃப் love பண்றது, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, நல்ல புத்தகங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, நல்ல உணவு பழக்க வழக்கங்களை கொண்டுட்டு வர்றது, நிம்மதியா தூங்குறது, இது எந்த மாதிரி நல்ல பழக்க வழக்கங்களை நீங்க ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களால கண்டிப்பா வெளியே வர முடியும்.
இன்கேஸ் நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வந்து உங்களை ஹீல் பண்ணிக்கணும்னு நினச்சாலோ, இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்து இதை நான் பெஸ்ட்டாக மாற்ற போகிறேன்னு இருந்தாலோ, நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே ஒரு law of attraction technique law of love. Law of love அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில் உறவு சார்ந்த விஷயங்களையும் சரி, பணம், ஜாப் எல்லாத்தையுமே manifestation பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் டெக்னிக்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோட லிங்க் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணுறது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ரிலேஷன்ஷிப் சார்ந்து மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையை ரொம்ப மிராக்கலாக மாறுறதை பார்க்க முடியும். Thank you so much for வாட்சிங். Happy manifestation, spread positive vibe and spread love.